பொறுத்த மட்டிலே திரு அரியேந்திரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலிருந்து ஒதுங்கி செல்ல வேண்டும் அல்லது
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
ஜனாதிபதி தேர்தலை வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தி வந்திருக்கின்றது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்னதாக திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து தமிழ் மக்களுக்கு எந்த விதத்திலும் பொருத்தமில்லாத ஒன்று. அந்த அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் 8 ஜனாதிபதி தேர்தலை எங்களுடைய மக்கள் சந்தித்திருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு ஜனாதிபதியும் வந்து பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த வாக்குகளை பெற்று அவர்களுடைய இடங்களையும் அவருடைய கலாச்சாரங்கள் விழுமியங்களையும் தமிழ் மக்களுடைய இருப்புகளையும் கேள்விக்குட்படுத்தும் விதமாகவே அவர்கள் செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே வந்து நாங்கள் இந்த தேர்தலை வந்து முழுமையாக பகிஷ்கரிக்க வேணும். ஏனென்றால் இங்கே அடிப்படையில் ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு விடயம், இந்த நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு. இந்த அரசாங்கத்தினுடைய ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு என்பது ஒரு இனத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி, அதாவது பௌத்த மதத்துக்கு மட்டும் முன்னிலைப்படுத்தி சிங்கள மக்களை முன்னிறுத்தி ஏனைய மதங்களை அடக்கி ஒடுக்கின்ற விதமாகத்தான் அந்த அரசியலமைப்பு இருக்கின்றது. ஆகவே அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு கட்டமைப்பை அகற்றி அதனை ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக மாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழர்கள் கடந்த 75 வருடங்களாக போராடி வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த அரசியல் கட்டமைப்பை மாற்றப்படும் வரை தமிழர்களை பொறுத்த மட்டிலே இந்த தேர்தலை பகிஷ்கரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் இந்த மக்கள் மத்தியிலே இந்த விழிப்புணர்வை கடந்த 6 மாதங்களாக நாங்கள் வடக்கு கிழக்கிலே ஏற்படுத்தி வருகின்றோம். இந்த நிலப்பாட்டின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் அவருடைய செயற்பாட்டாளர்களுக்கும் இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறையும் போலீசாரும் மிகுந்த கெடுபிடிகளை வழங்கி வருகின்றார்கள். அவர்களுக்கு உண்மையிலே இந்த நாட்டினுடைய அரசாங்கம், அரசு இது ரெண்டுக்குமே வந்து தமிழ் மக்களை வந்து ரெண்டாம் தரப்பாக தங்களுடைய அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்தியா போன்ற நாடுகளுக்கு இந்த நாட்டிலே ஒரு அதிபர் வரணும். அந்த அதிபர் வந்து தங்களுடைய நலனை மட்டும்தான் கருத்தில் கொண்டு செயற்பட வேணும். அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய காய் நகர்த்தல்களும் இதுவரையும் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் இந்த தரம் வந்து இந்த தடவை 9வது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலை வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழர்கள் வந்து இந்த தேர்தலை முழுமையாக பகிஷ்கரித்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே அந்த அணியை வந்து பலப்படுத்தி தமிழர்கள் அதுக்கு பின்னாலே ஒரு அணியை திரட்டி கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த பலத்தை உடைக்கின்ற விதமாகவே இன்றைக்கு இந்த வல்லரசாக இருக்கின்ற இந்தியா வந்து தனக்கு சாதகமான ஒரு ஆளை கொண்டு வருவதற்காக இந்த அரசியலில் பல தரப்புகளை இறக்கி இங்கே வந்து தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை குலைத்து தமிழ் மக்களுடைய பலத்தை சிதைக்கின்ற விதமாக இந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழர்களை பொறுத்த மட்டில் மிக கச்சிதமாக இந்த விடயங்களை நீங்கள் உன்னிப்பாக ஆராய வேண்டும். தமிழர்கள் இந்த தீவிலே வாழ வேணுமாக இருந்தால் இங்கே இருக்கின்ற பிரச்சனை வந்து இந்த அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும். தமிழ் மக்கள் மீது நீண்ட காலமாக நடைபெற்றிருக்கின்ற ஒரு இனஅழிப்பு, இந்த இனஅழிப்புக்கான பரிகாரம் வந்து ஐநா மனித உரிமை பேரவையில் போடப்பட்டு பொறுப்பு குரல் அங்கே முடக்கி விடப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்பு குரலை அங்கே இருந்து அகற்றி வந்து அதனை உடனடியாக வந்து ஐசிசிக்கு பாரப்படுத்தக்கூடிய நடைமுறையை கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு வர வேணுமாக இருந்தால் தமிழர்கள் ஆணை வழங்கி இருக்கின்ற தமிழர்கள் இதுவரையும் ஆணை வழங்கியிருக்கின்ற அந்த தரப்புகள் வந்து தமிழ் மக்கள் என்னத்துக்காக ஆணை வழங்கியிருக்கின்றார்களோ அதுக்கு மாறாக அவர்கள் செயற்படுத்துகின்றார்கள். ஆகவே தமிழர்களை பொறுத்த மட்டிலே அது ஒரு உறுதியான ஒரு தலைமைத்துவத்துக்கு அந்த ஆணையை நீங்கள் வழங்க வேண்டும். இப்போ இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் வந்து தங்களுடைய நலன்களுக்காக செயற்படுகின்றார்கள். திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த விடயத்திலே உன்னிப்பாக இந்த விடயங்களை விளங்கப்படுத்தி வந்திருக்கின்றது, மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றது. இந்த இப்போ நிற்கின்ற இந்தியா இறக்கிருக்கின்ற இந்த பொது வேட்பாளர் விடயமும் கூட தமிழர்களை ஒரு அடக்கி ஒடுக்குவதற்காக தங்களை ஆக்களை வச்சு எங்களோட மக்களை வச்சு எங்களை அடக்கி ஒடுக்கின்ற விதமாகவே அவர்களை செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அதே தான் இப்பயும் செய்கின்றார்கள். ஆகவே தமிழர்களை பொறுத்த மட்டிலே இந்த நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேணுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்ற பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்திலே வந்து எங்களுக்கு நடந்திருக்கின்ற ஒரு இனப்படுகொலை, இந்த இனப்படுகொலைக்கான பரிகாரம் என்பது ஐசிசியிலே தான் இங்கே நாங்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும். அதுக்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் வழங்க வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளுடைய முழு அறுதி பெரும்பான்மை கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த காலங்களிலே இந்த இப்படிப்பட்ட பச்சை துரோகங்களை செய்தமையினால்தான் இன்றைக்கு வந்து தமிழர்கள் இந்த நடுத்தருக்கு இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இவ்வாறான ஒரு நிலைக்கு ஏற்படுத்துகின்றார்கள். ஆகவே தமிழர்கள் விழிப்படைய வேண்டும். வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை வடக்கு கிழக்கு தேசமாக அணிதிரண்டு இந்த விடயத்திலே வந்து நீங்கள் இந்த தேர்தலை முழுமையாக பகிஷ்கரிக்கிறது உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு போலி முகங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சொல்லி வர விடயங்களை பார்ப்பீர்கள். இவங்களுடைய உண்மை முகங்கள் வெளித்தெரிகின்றது. ஆகவே தமிழர்களை பொறுத்தவரை இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உரிமையோட ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சியினுடைய தேசிய அமைப்பாளராக நான் இந்த படுவாங்கிற மண்ணிலிருந்து, எங்களுடைய மண்ணிலிருந்து நான் இந்த அறைகூவலை விடுக்கின்றேன். தயவு செய்து நீங்கள் அன்றைய தினம் வந்து வாக்களிக்க செல்ல வேண்டாம் என்பதையும் நான் உறுதியாக உங்களோட உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். திரு அரியநேந்திரன் அவர்கள் இந்த தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். எங்களை பொறுத்தமட்டிலே அவர் ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆள் இல்லை. அப்படி இருந்தும் கூட அவர் வந்து என்னத்துக்கு சூரம் போனார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலப்பாட்டிலிருந்து அவர் எங்களை பொறுத்த மட்டிலே திரு அரியநேந்திரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலிருந்து ஒதுங்கி செல்ல வேண்டும். அல்லது இந்த இனத்துக்கு செய்கின்ற மிகப்பெரிய கைங்கரியமாக இருக்கும் அது.
கிழக்கிலிருந்தே நாங்கள் இந்த அறைகூவலை விடுக்கின்றோம். அவர் கிழக்கைச் சேர்ந்தவர். எங்களோட கிழக்கு மண் வந்து மிக கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கை போன்று கிழக்கிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே வந்து வடக்கு கிழக்கு இணையாவிட்டால் கிழக்கில் இருக்கிற தமிழர்கள் வந்து ஒரு கேள்விக்குறியான நிலையை போயிடும். அவருடைய இருப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக போயிடும். ஏனென்றால் அத்தனை பேருமே வந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்காக துடிக்கின்றவர்கள். அது பிள்ளையானா இருக்கலாம், கருணா இருக்கலாம், ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏனைய அங்கத்தவராக இருக்கலாம், அனைவருமே வந்து 13ஆம் திருத்தத்தை தான் தமிழ் மக்களுக்குரிய தீர்வாகவும், இந்தியா வந்து இவர்கள் ஊடாகத்தான் வந்து தமிழ் மக்கள் மீது மாகாண முறைமையை திணித்து 13ஐ ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக அவர்களுடைய அரசியல் நகர்த்தல் இருக்கின்றது. தயவு கூர்ந்து இந்த வரலாற்று தவறுகளுக்கு ஒத்துழைக்காமல் நீங்கள் உடனடியாக வந்து இந்த பொது வேட்பாளர் ஏற்பாட்டிலிருந்து நீங்கள் ஒதுங்க வேணும் என்பதை நான் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.